மயம் இருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாறு நிகழ்ச்சி என்றாலே வடமாறு நிகழ்ச்சி ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை வட மஞ்சு நிகழ்ச்சியிலே தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கட்ச ராயன் பட்டி ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது வெள்ளை காலை அந்த காலையினை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை நடக்கண்டு தவி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்லை வண்டியம் அரண்மனை சிறுவையர் புலிக்குத்தி அம்மன் தினையோடு எஸ்பி நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தும் இன்னும் சிறப்பு பரிசனையும் நிறைவேற்கு காலையா காலை ஈர்களா மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா தமிழோடய அண்ணே இந்த மெடிக்கல் உள்ளே நிற்கிறத கொஞ்சம் அரிசியும் வெளியே வந்திருக்கண்ணே அண்ணே விழாக்கந்து கொஞ்சம் கெளிவுபடுத்தி கொடுக்கணே மருத்துவ குழுவினருக்கு பெண் கொடுக்காத கொஞ்சம் வெளியே வந்திருக்கண்ணே நேரங்கள் நெருங்கி கொண்டு நிற்கின்றன காலங்கள் கடந்து கொண்டு நிற்கின்றன பரிசு தொழிலும் சிறப்பு பரிசீதையும் முடிவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை மாவட்டத்திற்கு பெருமை மாவட்டம் செய்தை நாடு கொட்டை குடியில் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்து முனிஐ சாமியினுடைய ஆடி பூஜையை விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் அடமாடு நிகழ்ச்சியிலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியாக இறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டி சேர்ந்த ஏ எஸ் ஆர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது அந்த காலையினை எப்படியும் சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம் வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவை புலிகூத்தி அம்மன் துறையோடு எஸ்பிஐ நண்பர்களும் போராடி இந்த கடுமையான போட்டியிலையும் வரிசை தொகை வெல்ல போவது சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா கச்சராயன்பட்டியா அரண்மனை சிறுவைலா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பாடை வீரர்கள் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றனர் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர் பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் காளையா காளையர்களா ஒரு காளையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் வேணியா கரும நாயகடா ஐயன் வளைத்த காளையா ஐயா தந்த வீரமா என பழுத்திருந்து பார்ப்போம் திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா பண்ணையில் திளேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம் சிவகங்கை மாவட்டம் நாடு கொண்டிருக்கின்ற அருள் அழித்து ஆடி பூஜையை முன்னேற்ற மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாறும் வடமாடு நிகழ்ச்சியிலே நீங்களெல்லாம் மாவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கன்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கச்சிராயன் சேர்ந்த ஏ எஸ் ஆர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காலை களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது அந்த காலையினை எப்படியும் பொழிந்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே என்றாலே அன்று முதல் இன்று வரை தடைக்கென்று தடை சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை புலிகுத்தி அம்மன் தலைவர் எஸ்பிஐ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலையும் வரிசை தொகை வெல்ல போவது காலையா காலை அரிகளா எங்க மாத்துறோம் ரொம்ப அமைதியா இருக்கேன் ரஷ்ய பெருமக்களா வடமச்சர்ல இருக்க மாதிரியே தெரியல எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் உற்சாகப்படுத்தீங்க உற்சாகப்படுத்தீங்க உங்களுடைய வீரம் வீரர்களின் ஊர்க்க மருந்த இன்றைய நாளைய வரலாறு இந்த வரலாறை படைக்க போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா நடு உரிமையாளர்களே மாட்டுபடி வீரர்களே காலை களம் காணப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டேன் என்பதை பெரிய மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறா காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டேன் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார் ஐந்து நிமிடங்கள் எரிவடைந்தாலும் தனக்கு தானே நிகரன ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமறக்கப்பட்டவரே அறிக்கொண்டிருக்கின்ற மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கன்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் எஸ் ஏஎஸ்ஆர் கஞ்சசன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டவரே அறிக்கொண்டிருக்கின்றது இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டக்குடி மாணிக்கம் நாச்சியார் சார்பாக ஒன்று இல்ல இரண்டு முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டக்குடி மாணிக்கம் நாச்சியார் சார்பாக ஒன்றுல்ல இரண்டு முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்த வந்த விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐயாயிரத்தி ஒன்று அல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா எங்க போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தற்சமயம் நான்காவது சுட்டு நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மதுரை மாவட்டம் பற்றி ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ிருஷ்ணன் அவரது வெள்ளை காலை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது அந்த காலையினை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம் வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சீரல் புலிகுத்தி அம்மன் துறையோட எஸ்பிஐ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் வரிசி தொகையை வெல்ல போவது கச்சராயன்பட்டியா அரண்மனை எங்க எங்கிருவா பாத்துருவா பாத்துருவா நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றனர் காலங்கள் நடந்து கொண்டிருக்கின்றனர் மாடு நல்ல மாடு டீமு நல்ல டீமு எங்க பாத்துருவா சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டை குடியில் அருள் அழித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்து முடிஞ்சுடைய ஆடி பூஜையை விழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு நிகழ்ச்சியிலே நீங்கள் நிலமாவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நான்காவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடு காலத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட சேர்ந்த ஏ சேர்ந்த ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காலை கிளம்பிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கிறது அந்த காலையினை எப்படியும் பிடித்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு வஞ்ச ஆரம்பித்த காலங்களில் இருந்து அன்று முதல் இன்று வரை பெற்ற மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை புலிகுத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஐ நம்பர்களுக்கு அடிமையாக பராடி கொண்டிருக்கின்றார்கள் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர் காலங்கள் கலந்து கொண்டிருக்கின்றனர் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தொட்டகுடியினுடைய மண்ணின் மைந்தர் வாணிக்கம் சார்பாக வாணிக்க நாச்சியார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல புண்டத்தி ஒன்றியா விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயா உரத்தி ஒன்றிரா அத்தினையும் அல்ல போவது மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டி சேந்த ஏ எஸ்ஆர் கன்ஸ்ட்ஷன் உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது வெள்ளை காளையா சிவகங்கை மாவட்டம் அரண்மனைச்சினர் குலுகுத்தம்மன் துறைவது எஸ்பி நண்பராயனை பொறுத்து இருந்து பார்ப்போம் எங்க மாத்திருவா காலையும் வீரர்கள் துடிப்பு மிக்க விரும்பா துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை செட்டிடவா தர் நான்காவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் கச்சராயன் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காலை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே திருச்சி மாவட்டம் திருச்சி பிறந்தவர்களது முனிகாலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனி சேர்ந்து அதனை தொடர்ந்து ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவு அடைந்துவிட்டது பெருமகிழ்ச்சியோடு தெரிவிப்படுத்தி இருக்கின்றோம் காலை களம் விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு விரிவுபடுத்தி இருக்கின்றோம் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு விடமாறு நிகழ்ச்சியில் நடந்து கொண்டு சென்ற இடமல்ல மதுரை மாவட்டத்திற்கு தனி திறமை பெற்ற மதுரை மாவட்ட மேலூர் அறிவாமல் உள்ள கச்ச ராயன்பட்டி ஏஎஸ்ஆர் கஞ்சசன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெள்ளைக்காரி ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு அடல் பழக்க பொழுதி பழக்க விளையாடிக்கொண்டிருக்கின்றன அந்த காலையில் எப்படியும் வீரர்கள் அல்ல நாங்களும் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு இடமாறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற கள்ள லொண்டியத்தைச் சேர்ந்த அரண்மனை சிறுவர்களைச் சேர்ந்த புலிக்குட்டி அம்மன் திறவையோடு எஸ்பிஐ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த போட்டிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொழிலும் பெறுவதற்கு காலையா காலையர்களா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேத்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேத்திடவா சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்திலே விவகாரத்துக் கொண்டிருக்கின்ற அருள் முத்து முழுமையாக கோவிலுடைய ஆடி பூஜை விழாவினை முன்னிட்டு கொட்டகுடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சியில நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தடக்கன்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் காட்சியராயன்பட்டி ஏ எஸ் ஆர் கன்சக்ஷன் உரிமையாளர் கிருஷ்ணன் அவர் எல்லை காலை ராஜ கம்பீரமான வேற்றத்தோடு வரமறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது அந்த காலையில் எப்படியும் பிடித்து திருவம் ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிலைத்தவர்கள் அல்ல நாங்களும் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு இடமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சேர்ந்த இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கள் மாவட்டம் கள்ளல் ஒன்றியம் அரண்மனை சிறுவர்கள் புலிகட்டி அம்மன் தினவோடு எஸ்பி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர் போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே தரிசிப்பதிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையா காலையர்களா காலையா காலையர்களா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்துடலா துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் நல்ல காலை வீரர்களும் நல்திறமையான எங்க மாத்திருவ காலையும் சிறந்த காலை வீரர்களும் பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலைக்கு காலையினுடைய உரிமையாளர் கச்ச ராயம்பட்டி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காலையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற அரண்மனை சிறுவையில் எஸ்பிஐ நண்பர்களுடைய பார்ப்போம் யார் இந்த பொறுத்திருந்து பார்ப்போம் அடியுங்கள் வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தூளும் திறப்பு பரிசுகள் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்துடலாம் குடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடலாம் இதனை தொடர்ந்து ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே கனம் வந்ததற்காக திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவர்கள் முனி காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வல்லத்து தருமபுரி செல்வ ஆழத்தை படுத்திக் கொள்ளுமாறு என்போ ஒரு கேட்டுக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டனர் காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொழிலின் திறப்பு பரிசுகளின் பெறுவதற்கு காளையா காலையர்களா காளையா காலையர்களா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை செய்தவா துடிப்பு மிக்க வேலை பெருமை சேத்திடலாம் காலையும் நல்ல காலை வீரர்களும் சிறப்பான வீர சோராக விசரித்து எழுத்துடுங்க பாப்பா அமைதியாக இருக்கே எனக்கு டிவியில் சீரியல் பாக்குற மாதிரி இருக்கும் வரமை சொல்லிட்டு மாதிரி தெரில எங்க சோறாக விசரித்து எழுத்துடுங்க பாவம் கைட்டு என்னங்க சீக்கிரம் வீடு வீரர்கள் காலையில் உற்சாகப்படுத்துங்கள உற்சாகப்படுத்துங்க நேரங்கள் நெருங்கி விட்டாடா காலங்கள் இறங்கி விட்டாரா பரிசு தவங்களும் சிறப்பு பரிசு உருவம் இருக்குது காலையாக காலையில் காலையா வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம் உங்களுக்கு வெற்றியை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம் இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டபுடி மாணிக்கண்டாட்சியார் சார்பாக ஒன்றல்ல இரண்டு முன்னூத்தி இரண்டு சிறப்பு பரிசு கொட்டோடி மாணிக்கம் ஆட்சியார் சார்பாக ஒன்று பரிசு சிறப்பு பரிசு தொகையையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை செய்தவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவா சிவகங்கை மாவட்டம் கல்லல் வண்டியத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டம் மேலூர் வண்டியத்திற்கு பெருமை சேர்த்திடவா காலையா காலையர்களா காலையா கால சிறப்பு மிக்க காலயா துடிப்பு மிக்க ஈவர்களா நான்காவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் மாவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மதுரை மாவட்டம் மேலும் ஒரு உள்ள கட்சிராயம் பிடிந்த ஏ எஸ் கணசகிதன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காலை களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கிறது அந்த காலையினை எப்படியும் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தெரிவு பெற்ற கல்லல் ஒன்றிய அரண்மனை சிறல் புலிக்குத்தி அம்மன் தோடியோடு எஸ்பிஐ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டிகளையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா எங்க மாத்துருவோம் ஒன்றியமா கல்லல் ஒன்றியமா சிவகங்கை மாவட்டம் நாடு வெட்டைக்குடியில் அருள் அளித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம் உங்களுக்கு வெற்றியை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம் சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொழிலையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் கல்லை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வெள்ளை காலைக்கு பெருமை செய்திடவா துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை செய்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாதிரி வடமா நிகழ்ச்சியானது தமிழ்நாடு சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றார் நேரங்கள் நடுக்கி வைத்தன காலங்கள் நடந்துவிட்டன வைத்தன பரிசுத்தனம் சிறப்பு பரிசீலி வருவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம் லாஸ்ட் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம் வெல்வது யார் வெள்ள போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் கை தட்டுங்கள் சீட்டி அடியுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி வரிசினை நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமை பெருமை சேர்த்திடவா மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையா காலையீர்களா காளையா காலையீர்களா காலையா காலையீர்களா சிறப்பு மிக்க காலையா துடிப்பு மிக்க வீரர்களா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா காளையா காளையீர்களா காளையா காலையீர்களா போட்டின இல்லையா போட்டி என்ன பதில் கடைசி நிமிடம் வீரர்களே உங்களுக்காக ஒக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம் சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீடுகளுக்கு பெருமை சேர்த்திடவா காலையா காலை காலையா காளையா காலையீர்களா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா காளையா காலையீர்களா காலையா காலை உயிர்கலா காலையா காலை உயிர்கலா மதுரை மாவட்டம் கச்சராயம்பட்டி ஏஎஸ்ஆர் கன்சக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது அரண்மனை சிறுகைகள் வீரர்களுக்கு மனமார்ந்த நஞ்சார் நன்றியை தெரிவித்துள்ளார் தற்போது நடைபெற்ற சுற்றில் மதுரை மாவட்டம் கச்சராயம்பட்டி ஏஎஸ்ஆர் கஞ்சக்சன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது எழுந்து நிமிடம் வரையும் சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுகையில் எஸ்பிஐ நண்பர்களுக்கு மனமார்ந்த அஞ்சார் நடிகை தோற்றுக் கொள்கின்றான்